கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார் என்று நான் கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்பும் காரியம் மார்க் எழுதின சுவிசேஷம் அதன் 10ஆம் அதிகாரம் 47வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். ஆம் பிரியமானவர்களே, ஒரு எரிகோ பட்டணத்தின் வழியில் ஒரு குருடன் இருக்கிறதை இந்த வேத பகுதியில் பார்க்க முடியும். அவன் இருந்து அந்த வழியே போகும் பொழுது, இயேசுவும் சீடர்களும் அந்த வழியே போகிற பொழுது, ஒரு குருடன் அங்கிருந்து பக்கத்திலே இருந்தவர்களிடம் கேட்கிறான், போகிறது யார் என்று. அவர்கள் சொல்கிறார்கள், நசரேன் நாயிருக்கிற இயேசு என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த இயேசு என்று கேள்விப்பட்ட உடனே இந்த குருடன் அவரை அழைக்கிறான். அவரை அழைத்த விதம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நசரேனாயிருக்கிற இயேசு என்றுதான் அவன் கேள்விப்பட்டான். அவன் அழைத்தது நசரேனான இயேசுவே என்று அல்ல. அவன் அழைத்தது தாவீதின் குமாரனே, எனக்கு மனம் இரங்கும் என்றுதான் அவன் அழைத்தான். தாவீதின் குமாரனே அப்படிங்கிற அந்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்தாய் எழுதின சுவிசேஷம் அதனுடைய முதல் அதிகாரத்தில் இருக்கிறது, முதல் வசனத்தில் இருக்கிறது. தாவீதின் சந்ததியாய், அப்ரஹாமின் சந்ததியாய் என்று வசனம் தொடங்குகிறது. என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை இந்த மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 10ஆம் அதிகாரம் 47வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த குருடனுக்கு மத்தாய் சுவிசேஷத்தில் இருக்கிற அந்த முதல் வசனத்தில் இருக்கிற அந்த வார்த்தை இவனுக்கு எங்கிருந்து வெளிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? இன்று நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்குள் அநேக வெளிப்பாடுகள் இருக்கிறது. இயேசுவை குறித்தான தரிசனங்கள் உங்களுக்குள் இருக்கிறது. இயேசுவை குறித்தான பெரிய காரியங்கள் உங்களுக்குள் அடங்கி இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கிற அந்த பிரசன்னத்தை, உங்களுக்குள் இருக்கிற வெளிப்பாடுகளை, உங்களுக்குள் இருக்கிற தேவ மகிமையை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு பிசாசானவன் உங்களை கண்களுக்கு குருடாக்கி உங்களை மற்றவர்களுக்கு முன்பாக அவன் உங்களை வெட்கப்படுத்தும்படியாக அவன் நிற்கிறான். இன்று என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்குள் இருக்கிற அந்த வெளிப்பாடை, உங்களுக்குள் இருக்கிற அந்த தேவனை குறித்த அறிவை அவன் உங்களை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு அவன் பயன்படுத்தும் பொழுது, இன்று நீங்கள் யார் என்றும் உங்களுடைய வெளிப்பாடு என்னவென்றும் நீங்கள் அறிந்தீர்கள் என்றால், அந்த குருடன் அழைத்தது போல உங்களாலும் அழைக்க முடியும். உங்களாலும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அங்கே எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளான் உங்களுக்கு தெரியுமா? அவன் நசரேயனான இயேசு என்று கேள்விப்பட்டான். அவன் அழைத்தது தாவீதின் குமாரனே என்று அழைத்தான். அதாவது ராஜாவாக பிறந்தவன், ராஜாவா இருக்கிறவர் அவர்தான் என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய கண்களின் அந்த குருட்டு பிடித்ததை மாற்ற அவருக்கு மட்டுமே முடியும் என்றுள்ள வெளிப்பாடு அந்த குருடனுக்குள் இருந்தது. அடுத்து பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை அமர்த்தின பொழுதும் அவன் அமரவில்லை. காரணம், எனக்குள் கொதித்து கொண்டிருக்கிற, நான் ஆரை குறித்து ஏக்கத்தோடு இருக்கிறனோ அவர்தான் இந்த வழியை போகிறார் என்றுள்ள உணர்வடைந்தான் அந்த குருடன். இன்று உங்களுக்கு இந்த வார்த்தையை உங்களிடத்தில் நான் சொல்லும்போது, உங்களை பிசாசானவன் குருடாக்கி வைத்த இடத்திலிருந்து, பிசாசானவன் அவனுடைய தந்திரத்தினால் உங்களை குருடாக்கி வைத்த இடத்திலிருந்து வெளியரங்கமாக நீங்கள் வந்து தேவனுக்காய் பிரகாசிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உன்னுடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உன்னுடைய பழைய அந்த தப்பி நடக்கிற அந்த குருடனை போல இருக்கிற அந்த வாழ்க்கையை மாற்றி உன்னை ஆண்டவர் மேன்மையாகி வைக்க விரும்புகிறார். இன்று உன்னை அடிமைப்படுத்தின அந்த கண்ணின் பார்வையை பார்க்க முடியாமல் உன்னை குருடாக்கி வைத்த அந்த இடத்திலிருந்து உன்னை கர்த்தர் மகிமைப்படுத்தி அந்த தேசத்தில் உன்னை மானியமாக நிறுத்தி உன்னை மேன்மைப்படுத்த கர்த்தர் விரும்புகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? என் நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த கடந்த நாட்களில் இந்த ஜனத்தை குருடாக்கி, ஆண்டவரே, இந்த பிரியமான உமது பிள்ளைகளை குருடாக்கி, சில விஷயத்தை பார்க்க முடியாமல், சிலதை அறிந்து கொள்ள முடியாமல், ஆண்டவரே, தப்பி நடக்க வைத்த பிசாசின் தந்திரங்களை ஆண்டவரே உமது நாமத்தினாலே அவன் முறியடித்து நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இன்று முதல் தேவனை குறித்துள்ள வெளிப்பாடுகள் அவருக்குள் உள் வெளிப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.